வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக அரசாங்கத்துக்கு மிக கடுமையாக கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த கண்டன அறிக்கைக்கு என்ன தலைப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னா, மேற்கூரை இடிஞ்சு மாணவர்கள் தலையில விழுந்தாலும் பரவாயில்ல, மத்திய அரசு திட்டத்துக்கு அனுமதி அளிக்க மாட்டோம் என்கிறதா திமுக அரசு அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், மேற்கூரை இடிஞ்சு மாணவர்கள் தலையில விழுந்தாலும் பரவாயில்ல, மத்திய அரசு திட்டத்துக்கு அனுமதி அளிக்க மாட்டோம் என்கிறதா திமுக அரசு அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காரு. உள்ள போய் வந்து படிச்சு பார்க்கும்போது பல டீட்டெயில்ஸை வந்து அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. பிஎம் ஸ்ரீ திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக நாடு முழுவதும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகள் வந்து பயனடைஞ்சிருக்கு. ஆனா அரசியலுக்காக இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தை செயல்படுத்தாம திமுக அரசாங்கம் வச்சிருக்கு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. பாயிண்ட் நம்பர் ரெண்டு என்ன அப்படின்னா, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டயத்துல தேர்தல் வாக்குறுதியாக என்ன தெரியுமா கொடுத்தாங்க? திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே அரசு பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பள்ளிகள்ல புதிய கட்டிடம் வந்து கட்டப்படும், கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்தாங்க. ஆனா நாலு வருஷம் ஆயிடுச்சு திமுக ஆட்சிக்கு வந்து, எவ்வளவு அரசு பள்ளிகள்ல புதிய கட்டிடம் வந்து கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை இப்போ வரைக்கும் அவங்க வெளியிடவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செங்கல்பட்டு பக்கத்துல சிறுதாவூர் அப்படிங்கிற இடம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில மேற்கூரை இடிந்து விழுந்ததுல ஐந்து மாணவிகள் ஒரு மாணவர் காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இதை பத்தி பல டைம் வந்து அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் புகார் கொடுத்தோம், இப்போ வரைக்கும் ஆக்ஷன் வந்து எடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்வுகளை எக்ஸாமினேஷனை புறக்கணித்து போராட்டம் வந்து நடத்துறாங்க நடத்திருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது சம்பவம் ஒண்ணு. சம்பவம் ரெண்டு என்ன சுட்டி காட்டியிருக்காரு அப்படின்னா, அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காஞ்சிபுரம் மாவட்டம் குருவி மலையில அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவுல கட்டிடம், ஒரு ஸ்கூல் கட்டிடம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த கட்டிடத்துடைய மேற்கூரை பூச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது மூணு மாசத்திலேயே இடிஞ்சு விழுந்திருக்கு. இது எப்ப நடந்துச்சு? அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்துச்சு. இது சம்பவம் நம்பர் ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சி நடுநிலை பள்ளி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கு. நாற்பது வருஷ பழமையான இந்த பள்ளியில இந்த பள்ளி கட்டிடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ப்ராப்பரா இல்லை, கொஞ்சம் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி செய்ய பல முறை வந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸு எல்லாம் பல முறை வந்து கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனால் அப்படி கோரிக்கைகளை முன் வச்சும் திமுக கவர்மெண்ட் அந்த கட்டிடங்களை வந்து சரி செய்யறதுக்கான வேலைகளை வந்து பார்க்கவே இல்லை. அதனால தான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சி நடுநிலை பள்ளியுடைய மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு.
ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா அதை வந்து தடுத்திருக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது மூணாவது சம்பவம். நாலாவது சம்பவம் என்ன சுட்டி காட்டியிருக்காருன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு பகுதியில் அத்தி கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் பதினேழு புள்ளி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பள்ளி கட்டிடத்துடைய மேற்கூரை வந்து இடிஞ்சு விழுந்ததுல ஐந்து பேர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. ஐந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. இது எப்போ நடந்துச்சு? மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ நடந்துச்சு. அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் மேக்சிமம் அரசு பள்ளிகளுடைய நிலை இப்படி தான் இருக்கு. ப்ராப்பரான கட்டிடம் இல்லை, கட்டிடமே இல்லை, மரத்தடியில் வந்து கிளாஸ் நடக்கக்கூடிய அவலம் இருக்கு. கட்டிடம் இருக்கு அப்படின்னா அது இப்படி சேதம் அடைஞ்சிருக்கு. இதுதான் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சூழலாக இருக்கு. இதெல்லாம் சரி செய்யாம திமுக அரசாங்கம் சிலை வைக்கிறதுலையும் கேளிக்கை நிகழ்ச்சியிலையும் மட்டுமே ஃபோக்கஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. கடந்த ஏப்ரல் மாசமே தமிழகத்துடைய தலைமை செயலாளர் என்ன சொன்னார்னா, மத்திய அரசாங்கத்துடைய பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் தமிழ்நாடு வந்து சேரப்போகுது, எம்ஓயு சைன் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி கடந்த ஏப்ரல் மாதம் சொன்னாரு. இந்த கல்வியாண்டிலிருந்தே இதை வந்து நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்த போறோம் அப்படின்னு வந்து அறிவிச்சாரு. ஆனால் அறிவிச்சு இப்போ வரைக்கும் அது வந்து நடைமுறைப்படுத்தப்படலை அப்படின்னும் அண்ணாமலை குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த அறிக்கை இன்னைக்கு தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழக மீடியாக்களை கடுமையாக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இவ்வளவு விஷயம் வந்து நடந்திருக்கு. இதே உத்தரப்பிரதேசத்துல பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல ஒரு அரசு பள்ளியுடைய மேற்கூரை இடிஞ்சு விழுந்துச்சுன்னா பிரேக்கிங் நியூஸா வந்து போட்டு தமிழக மீடியாக்கள் தள்ளியிருப்பாங்க. ஆனா தமிழகத்துல கடந்த மூன்று மாதங்கள்ல எவ்வளவு அசம்பாவித சம்பவம் நடந்திருக்கு, டேட் வைஸா அண்ணாமலை பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. இதை பத்தி ஏன் தமிழக மீடியாக்கள் பெரிய டிபேட்டே வந்து நடத்தல? மீடியாக்கள் ஒழுங்கா இதை டிபேட் பண்ணியிருந்தாங்கன்னா தமிழக அரசாங்கத்துடைய கவனத்துக்கு போயிருக்கும், அவங்க ஏதாவது ஆக்ஷன் எடுப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருந்திருக்கும். தமிழக மீடியாக்கள் எதுவுமே பண்றது கிடையாது அப்படின்னு பாஜகவினர் மேக்சிமம் ஆளும் கட்சிக்கு சார்பாக தான் தமிழக மீடியாக்கள் நடந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்கும் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.